ஆண்டவரின் வேண்டுதல். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவரின் வேண்டுதல். ஆண்டவர் இவ்விதமாய் அவர் வேண்டுகிறார். தந்தாய், நீர் என்னுள்ளும் நான் உம்மிலும் ஒன்றாய் இருக்கும்படி அவர்களும் நம்மில் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். உமது ஆற்றலால் அவர்களை காத்திருளும், நம்மை காத்திருளும் என்று வேண்டுகிறார். சீடர்களுக்கு வேண்டுவது நமக்கு வேண்டுவதற்கு சமமாக இருக்கிறது. தந்தையோடு ஒன்றித்திருக்கும்படி வேண்டுகிறார். உமது பெயரின் ஆற்றலால் நம்மை காத்திருள வேண்டும் என்று வேண்டுகிறார். எனதுடைய மகிழ்ச்சி என்னுடைய மகிழ்ச்சி அவர்களுக்குள் நிலைத்திருக்க வேண்டும், நிறைவாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். என்னை போல் இவர்கள் உலகை சார்ந்தவர்களாய் இல்லாதபடி காத்திருளும் என்று சொல்லி வேண்டுகிறார். தீயோனிடமிருந்து தீமையிலிருந்து இவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று விரும்புகிறார். உண்மையினால் உண்மையினால் நீர் என்னை அர்ச்சித்தது போல இவர்களையும் இவர்களையும் உண்மையினால் அர்ச்சித்தருளும் என்று சொல்லி வேண்டுகிறார். பிரியமானவர்களே, இயேசுவின் வேண்டுதல் நமக்குள் நிறைவாகட்டும். இறையாட்சி நமக்குள் நிலையாகட்டும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.